குருஜி குருஜி, என் பையன் அஷ்டமியில பிறந்திருக்கிறங்காட்டிக்கு அடிக்கடி அவனுக்கு கோபம் வருது, அவன் வெற்றியே அடைய மாட்டேங்கிறான், அதனால அஷ்டமியில பிறந்தா தப்பா? ஏன்னா எங்க சொந்த பந்தங்கள் எல்லாமே சொல்றாங்க அஷ்டமியில சுபகாரியமே செய்யக்கூடாது, என்னங்க அப்படின்னு என்கிட்ட வந்து இதுக்கு பர்சனல் கன்சல்டிங்காக நேராக வந்து ஒருத்தவங்க உட்கார்ந்து கேட்டாங்க. அவங்களுக்கான பதில் தான் உங்களுக்கும் சொல்றேன். அஷ்டமி அப்படின்னா அஷ்டலட்சுமிகளும் இணைந்திருக்கக்கூடிய ஒரு நாள். அது அஷ்டமியாகவும் இருக்கலாம், தசமியாகவும் இருக்கலாம், நவமியாகவும் இருக்கலாம். இந்த 3 நாட்களுமே தெய்வீகத்தின் உச்சகட்டமான நாட்கள். நீங்க ஒண்ணு கவனிச்சு பாருங்க, நான் செய்யக்கூடிய பல்வேறு விதமான முக்கிய நிகழ்வுகள், முக்கிய நிகழ்வுகளை பற்றிய அனௌன்ஸ்மெண்ட்டுகள், முக்கிய செயல்பாடுகள் அத்தனையுமே நான் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு தான் பண்ணுவேன். ஏன்னா அன்னைக்கு தெய்வீகத்தின் உச்ச நாள். ஏன் அஷ்டமி அன்னைக்கு தான் நம்ம கிருஷ்ண பகவானே பிறந்தார். ஓகேங்களா? அதனாலதான் கிருஷ்ணாஷ்டமின்னு தான் சொல்லுவோம். கிருஷ்ண ஜெயந்தின்னு ஒரு வார்த்தையில சொன்னாலும் கிருஷ்ண அஷ்டமி. ஓகேங்களா? அது போலவே ராம நவமி, விஜய தசமி. புரிஞ்சுதுங்களா? இது ஒரு தெய்வீகமான சக்தி மிக்க நாள். இந்த நாட்கள்ல அந்த அந்த நாட்களுக்குரிய தெய்வங்களை நீங்க வழிபட்டாவே வெற்றி பெற முடியும். ஸோ நீங்க இப்படி யாராவது உங்க மைண்ட்ல சொல்லி நீங்க அதை நம்பிட்டீங்கன்னா வைங்க, உங்களுக்கு பிரச்சனை, தடை, முன்னேற்றமே இல்லைன்னு நம்பிட்டீங்கன்னா அது நடக்கும். அந்த நம்பிக்கையை மாற்ற நீங்க அஷ்டமி அன்னைக்கு பைரவர் வழிபாடுகளை செய்யுங்க, நவமி அன்னைக்கு ஆஞ்சநேயரையும் ராம பகவானையும் வழிபாடுகளை செய்யுங்க, தசமி அன்னைக்கு சரஸ்வதி அம்மாவை வழிபாடுகளை செய்யுங்க. இந்த 3 பரிகார வழிபாடுகளையும் செய்து வந்தால் அந்த திதியில பிறந்தவங்களுக்கு அதனால வரக்கூடிய எதிர்மறைகள் வராது, நேர்மறைகளை பெருகும். நாளும் கோளும் நல்லதையே செய்யும். நல்ல எண்ணங்களோடு, தெய்வ நம்பிக்கையோடு, குரு வழிபாடோடு, தாய் தந்தையை மதித்து செயல்பட்டால் உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி கவலைப்படாதீங்க, என்னை வந்து சந்திங்க, உங்களுக்கு நான் வழி நடத்துறேன். தனி ஒரு மனிதனை அவனோட வாழ்க்கையில என்ன விஷயத்துல முன்னேறணுமோ, என்ன பிரச்சனை தீர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ என்னை வந்து சந்திங்க, உங்க பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் தருகிறேன். ஏனென்றால் இந்த பிரபஞ்சம் ஒரு உயிர், இந்த பிரபஞ்சத்துல வெளிப்படுத்தினதே ஆரோக்கியமாக, செல்வ செழிப்பாக, ஆயுள் ஆனந்தமாக வாழ்வதற்காகத்தான், துன்பத்தோட வாழ்வதற்கு அல்ல. அப்படி நீங்க துன்பத்தோட வாழ்றீங்கன்னா உங்களுக்கு சரியான குரு இல்லை, சரியான வழிநடத்துறதுக்கு ஆள் இல்லைன்னு அர்த்தம். நான் உங்களை வழிநடத்துறேன், வாங்க. இப்ப இருக்கிறத விட 100 மடங்கு உங்க வாழ்க்கை எல்லா விதத்திலையும் சௌக்கிய சௌபாகியங்களோடு மாற்றி தருகிறேன். என்னை நீங்க ஆன்லைன்ல கன்சல்ட் பண்ணலாம், நேரடியாக கோவை, சென்னை, மலேசியா, இலங்கை, சிங்கப்பூர்ல கன்சல்ட் பண்ணலாம். மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்க.
இது இல்லாமல் நான் தனிப்பட்ட முறையில் நிறைய ஆன்லைன் கோர்சஸ், வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு, நேரடி பயிற்சி வகுப்பும் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு நாட்டிலையும் நடத்துகிறேன். அது போன்ற நிகழ்வுகளை நீங்களும் நேரடியாக வந்து கலந்து கொள்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சீரமைக்க முடியும். எவன் ஒருவன் தன் வாழ்க்கையை முன்னேற்றணும்னு நினைக்கிறானோ அவன் தனி சரியான குருவை வச்சுக்குவாங்க. குருவை வச்சு குரு சொல்ற பயிற்சியை செஞ்சுட்டு வந்தா வாழ்க்கையில முன்னேற்றங்கள் கிடைக்கும். உங்கள் வாழ்வில் முன்னேற்றங்கள் கிடைக்க தொடர்பு கொள்ளுங்கள். இது போல பல்வேறு விதமான ஆன்மீக ரகசியங்கள் தெரிந்து கொள்ள லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க.